நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
ஆனா மத்திய அரசு திட்டங்களை தமிழகத்துல அமல்படுத்துறதுல என்னென்ன சிக்கல் இருக்கு? தொடர்ச்சியா இன்னொரு கேள்வி என்னன்னா, இப்ப NEP இருக்கட்டும், Vishwakarma யோஜனா இருக்கட்டும், இதெல்லாம் அமல்படுத்தாதனால தமிழகம் இழந்திருக்கக்கூடிய விஷயங்கள் என்னன்னா நீங்க நினைக்கிறீங்க?
அதே மாதிரி கொடுக்கப்பட்ட நிதிகளுக்கு பார்த்தீங்கன்னா.
ஆனா இன்னைக்கு Vishwakarma யோஜனா முதல் எடுத்துக்கலாங்கன்னா 13,000 கோடி ரூபாய் திட்டம் வந்து இந்தியால எல்லா மாநிலத்திலும் அதை இதை வந்து வர்றோம், முதல்வர் Vishwakarma திட்டம் கொண்டு வரோன்னு கொண்டு வந்தாங்க. நாம் சொல்லியிருக்கக்கூடிய திட்டத்திலிருந்து முழுமையாக மாறுபட்ட திட்டம். நாம வந்து 3 லட்சம் ரூபாய் 1 லட்சம் அவங்களுது. நாம வந்து அதிகப்படியான கம்யூனிட்டி சேர்த்திருக்கோம், அவங்க குறைவான கம்யூனிட்டி சேர்த்திருக்காங்க. அதனால மாநில அரசு கிட்ட நான் கேட்க விரும்புறது, ஐயா நாங்க Vishwakarma திட்டத்தை கொண்டு வந்தோம், லட்சக்கணக்கான மனிதர்கள் ரெஜிஸ்டர் பண்ணாங்க. நீங்க கொண்டு வந்த Vishwakarma திட்டத்துல ஆயிரக்கணக்கானவர்கள் கூட பதிவு செய்யல அப்படிங்கிறது என்னுடைய குற்றச்சாட்டு. அதுக்கு உங்க ஒரு ரூபா கூட நிதி அலோகேட் பண்ணணும். இந்தியா முழுவதும் விஸ்வகர்மால நம்ம நிதி கொடுத்து 13,000 கோடி திட்டத்தை செயல்படுத்தி கொண்டிருக்கும் பொழுது தமிழகத்துல ஏட்டிக்கு போட்டியாக ஒரு திட்டத்தை கொண்டு வந்து எத்தனை பேர் பதிவு பண்ணிருக்காங்க, ரெக்கார்டு கொடுக்கட்டும். மோடி ஐயாவுடைய Vishwakarma திட்டத்தினுடைய பதிவு டீட்டெயில் தமிழக அரசு கையிலேயே இருக்கு, அதே வெளியிடட்டும். சோ நமக்கு பதிவு செய்ததுல 10ல ஒருத்தர் தான் தமிழ்நாடு Vishwakarma திட்டத்துல பதிவு பண்ணிருக்காங்க. அது அவங்களே கிளாரிஃபை பண்ணட்டும். ஒரு ரூபாய் கூட பண்டின டிஸ்போஸே பண்ணல. அப்படி இருக்கும் பொழுது வேண்டுமென்றே மத்திய அரசுடைய திட்டத்தை முடக்க பார்த்து மாநில அரசு போட்டியாக கொண்டு வந்த திட்டம் ஃபெயிலியர் தானே. இது அவங்க வந்து மாநில அரசு உணர்ந்துக்கணும். அதே போல முதலமைச்சரனுடைய மருந்து கடைகள் திட்டம், அதுவும் இன்னைக்கு ஃபெயிலியர் ஆக போகுது. காரணம், இந்தியா முழுவதுமே பிரதம மந்திரியினுடைய மலிவான மருந்து கடை இந்தியா முழுவதுமே இருக்கு. தமிழகத்துல 900க்கு மேற்பட்ட கடைகள் இருக்கு. அதற்கும் ஏட்டி போட்டியா கொண்டு வந்து இன்னைக்கு முதலமைச்சருடைய மருந்து கடை ப்ரொக்யூர் பண்ண முடியல, அவங்களால மருந்து வாங்க முடியாம தவிச்சிட்டு இருக்காங்க. சோ அங்கேயும் பிரச்சனை. இன்னைக்கு நீங்க தேவையில்லாம முதலமைச்சருடைய மலிவு மருந்து கடை ஆரம்பிச்சு உங்களாலையும் ப்ரொக்யூர் பண்ண முடியல, மத்திய அரசுக்கு சப்ளை செயின்ல வரக்கூடியதை உங்க பிளாக் பண்ணி வச்சிருக்கீங்க, இதுவும் பிரச்சனை. ஆனா நீங்க முதலமைச்சர் அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும், ஒரு திட்டத்தை நீங்க கொண்டு வந்தா முழுமையா நிறைவேற்றுங்க. மத்திய அரசு திட்டத்தையும் நிறைவேற்ற விடாம உங்க திட்டத்தை கொண்டு வந்து அதையும் பிளாக் பண்ணி ரெண்டு திட்டத்தை சொதப்பிட்டு இருக்காரு. ஒண்ணு Vishwakarma திட்டத்தை முடிச்சு விட்டாரு, இந்தியா முழுவதும் பயன்பெற திட்டம். பிரதம மந்திரியினுடைய மலிவு விலை மருந்து கடை, அங்க வரக்கூடிய சப்ளை செயின்ல தமிழக அரசு கான்ட்ராக்ட் போடுறாங்க, எனக்கும் அதே மருந்து கொடு. அப்புறம் என்ன பிரமாதம்? அதே மருந்து பிரதமருடைய கடைக்கு போகும் பொழுது நீங்க எதுக்கு அதை வாங்குறீங்க? வேற சப்ளை செயினுக்கு போங்க. நீங்க வாங்குறதுனால அங்க போற சப்ளை செயின் பாதிக்குது. அதனால இரண்டு திட்டமும் கூட போட்டிக்கு ஏட்டிக்கு போட்டியா கொண்டு வந்த திட்டம் வந்து அட்டர் ஃபெயிலியர்.